ஹாய் ஆல், எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிருப்பீங்க, ரெடி ஆகிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நானும் வந்துட்டு எக்ஸாமுக்கு ரெடி ஆகியாச்சு. நாளைக்கு வந்துட்டு group4 exam இல்லையா? எக்ஸாம் ஹாலுக்கு வந்துட்டு நான் என்னென்ன திங்ஸ்லாம் என்னென்ன வந்துட்டு நான் எடுத்துகிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களுக்கும் வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேயா? வாங்க ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் என்ன எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னா Hall Ticket. என்னது Hall Ticket? Hall ticket எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு 2 பிளாக் லிட். Hall Ticket வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா Hall Ticket இருந்தால் தான் வந்துட்டு நம்மளை எக்ஸாம் ஹாலுக்குள்ளே வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஓகே. அதுக்கப்புறம் வந்துட்டு 2 பிளாக் லிட். ஒரு லிட்டு வந்துட்டு எழுதாமல் போச்சு, இல்லை வந்துட்டு ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னொரு லிட்டு வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். அதனால 2 பிளாக் லிட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கடுத்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆதார் கார்டு. ஆதார் கார்டு வந்துட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். நாளைக்கு எக்ஸாமுக்கு ஆதார் கார்டு வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வந்துட்டு என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, இது எல்லாத்தையும் போட்டு வைக்கிறதுக்கு, இது இந்த திங்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு வைக்கிறதுக்கு ஒரு ஃபைல் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு பேக் இல்லாமல் போக முடியாது இல்லையா, அதனால் இந்த பேக் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேயா? என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா Aadhaar card, passport size photo, hall ticket, black pen, ஒரு பேக்கு, இதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்ன அப்படின்னா, எக்ஸாம் ஹால் போன உடனே பதட்டமாக இருக்கும். பதட்டத்தில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, OMR சீட்டில் வந்துட்டு தப்பு தப்பாக வந்து ஃபில் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஓகேயா? அப்படி பண்ணாமல் கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் டைம் ஆனாலும் பரவாயில்ல, ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு எக்ஸாம் ஹாலில் வந்துட்டு நம்மளுக்கு ஸ்டாப் போட்டிருப்பாங்களே, ஒரு மேமோ இல்லை சாரோ வருவாங்க, அவங்க சொல்கிறபடி அவங்க கைடோடு நம்ம OMR சீட்டை வந்து ஃபில் பண்ண ஆரம்பிங்க. ஓகேயா? அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு வாட்ச் எடுத்துகிட்டு போயிருங்க. வாட்ச் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். ஒரு வாட்ச் வந்து எடுத்துகிட்டு போயிருங்க. நெக்ஸ்ட்டு வந்து வாட்ரு பாட்டில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அலோவ் பண்ணலை போன டைம் என்னோடய எக்ஸாம் ஹாலில் வந்துட்டு வாட்ரு பாட்டில் அலோவ் பண்ணலை, அங்கேயே கொடுப்பாங்க. வாட்ரு பாட்டில் நீங்கள் எதுக்கும் கையில் ஒன்று வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம எக்ஸாம் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு டென்ஷன் ஆகும். ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி டென்ஷன் ஆகிடுச்சு அப்படின்னா வாட்ரு தண்ணி குடிச்சிட்டு ஹாலுக்குள்ளே போகலாம். அதே அதிக அளவு தண்ணி குடித்தா ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி இருக்கும். அதனால வந்துட்டு அதிக அளவு தண்ணி குடிக்காதீங்க.
இதெல்லாம் எப்படின்னு பார்த்துட்டு எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போங்க. ஓகேயா? எல்லாத்தையுமே ரெடியாக இன்றைக்கி நைட்டே எடுத்து வச்சுருங்க. அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், உங்களுக்கு என்ன ட்ரெஸ் கம்ஃபர்டபுளாக இருக்கோ போடுறதுக்கு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு போங்க. ஓகே, நாளைக்கு புது ட்ரெஸ் போட்டு போகிறேன், இல்லை கிராண்டான ட்ரெஸ் போட்டு போகிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காத ட்ரெஸ்ஸை போட்டு போனீங்க அப்படின்னா இங்கே போய் ஒரே டென்ஷன் ஆகிரும். ஓகேயா? Thank you.